வணக்கம் தலைமையிலே. இவருடைய பெயர் முகமது தன்சில் அகமது. இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு எதிராக இந்தியாவில் வந்து போராடி கொண்டிருந்த ஒரு காவல் பிரிவு அதிகாரி. மிக நேர்மையானவர், மிக துணிச்சலானவர். இஸ்லாமிய பயங்கரவாதிகள் முடக்குவதில் மிக பெயர் பெற்ற அதிகாரி. குறிப்பாக இந்திய முஜாஹிதீன் சொல்லப்படக்கூடிய இவங்க வந்து ISIS கூட நெருங்கிய தொடர்புகள் ஒரு காலத்தில் இருந்தாங்க. இந்த இந்திய முஜாஹிதீனை வந்து அவர்களுடைய ஆட்களை கைது செய்வது, அந்த இயக்கத்தை முடக்குவதில் வந்து இவர் தான் வந்து பெரும் பங்காற்றியவர். இவர் வந்து தன்னுடைய சொந்தக்காரங்களோட திருமணத்துக்கு போயிட்டு குடும்பத்தோட திரும்பி வரும்போது, சிறிய கார்ல திரும்பி வரும்போது இஸ்லாமிய பயங்கரவாதிகள் துரத்தி வந்து இவரை நிறுத்தி சரமரியா சுட்டு கொன்னாங்க. இவரோட உடம்புல மட்டும் 21 குண்டுகள் பாய்ந்திருந்தது. இவரை கல்யாணம் செய்த ஒரே காரணத்திற்காக இவருடைய அப்பாவி மனைவி, அவருடைய உடம்புல 4 குண்டுகள் பாய்ந்திருந்தது. அவருடைய பிள்ளைகள் கண் முன்னாலே இந்த வெறியாட்டத்தை ஆடி காமிச்சிருந்தாங்க. சம்பவ இடத்துல அவர் வீர மரணம் அடைஞ்சார். அவங்க மனைவி வந்து படுகாயத்தோட தப்பிச்சாங்க. ஒரு ISIS தொடர்புடைய ஒரு தீவிரவாத அமைப்பு தேடி சென்று கொல்லும் அளவுக்கு இந்த அதிகாரி எந்த பிரிவில் பணியாற்றினார்? உலகத்துல வந்து பயங்கரவாதிகளை எதிர்த்து போராடும் எந்த ஒரு அமைப்புக்கும், அமெரிக்கா அல்லது இஸ்ரேல், மொசாத், சின்பத், இந்த எந்த அமைப்புக்கும் இல்லாத ஒரு உலக சாதனைக்கு சொந்தக்காரர்கள் இந்த அமைப்பு. இவங்க வந்து 2029வது, 2023 வருஷத்து வரைக்கும் 629 பயங்கரவாதிகளை, நக்சல் படைகளை கைது பண்ணாங்க. அதுல வந்து 94.7% பயங்கரவாதிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தாங்க. அதாவது சுதந்திரமான நீதிமன்றத்தில் நிப்பாட்டி அவங்க தண்டனைகளை பெற்றுக் கொடுத்தாங்க. இதுதான் மிகப்பெரிய சாதனை. இன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து பயங்கரவாதம் கட்டுப்படுத்தப்படுதுன்னா இந்த பயங்கரவாதிகளை முடக்கிறாங்க நீதிமன்றம் மூலமா. அதுதான் மிக முக்கிய காரணம். உலகத்துல எந்த ஒரு அமைப்புக்கும் இந்த சாதனை சொந்தமானதில்லை. ஒரு 100 பேர்த்த விசாரணை வேறு, கைது வேறு. 100 பேர்த்த கைது பண்றாங்கன்னா அதுல 95 பேர்த்துக்கு இவங்க தண்டனை பெற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த பயங்கரவாதிகளின் 56 கோடி ரூபாய் சொத்துக்களை முடக்கி காமிச்சிருக்கிறாங்க. இவர்கள் வருகையை வந்து இந்தியாவை ரெண்டா பிரிச்சுக்கலாம். இவர்களை வருகையை ஒட்டி இந்தியாவை ரெண்டா பிரிக்கலாம். எப்படி வந்து உலகம் வந்து இயேசு கிறிஸ்து வருகைக்கு பின்னால் முன்னால் அப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி இந்தியா வந்து இவர்களுக்கு வருகைக்கு முன்னால் பயங்கரவாதிகள் வேட்டைக்காட இருந்தது. அதே இந்தியா இவர்கள் வருகைக்கு பின்னால் பயங்கரவாதிகளை ஒடுக்கிய இந்தியாவா மாறி மாறி காமிச்சிருக்கு. வேற யாருமே இல்லை, the one and only NIA, National Investigation Agency of Indian Government அப்படிம்பாங்க. தேசிய புலனாய்வு முகமை இந்திய அரசு அப்படிம்பாங்க.
என்னுடைய பார்வையில் வந்து நான் இவங்களை வந்து இந்தியாவின் மொசாத் அப்படிம்பேன், இல்லை இந்தியாவின் சின்பத் அப்படிம்பேன். இஸ்ரேலிய உளவு அமைப்பு. உங்களுக்கு எல்லாம் மொசாத் தெரியும், சின்பத் தெரியாது. இஸ்ரேலுக்குள்ளும் இருக்கும் இஸ்லாமிய பயங்கரவாதிகளை ஒடுக்குவது தான் சின்பத் அப்படி சொல்ல முடியும். இவருடைய விசாரணைகள் எல்லாமே வந்து ரொம்ப கொடூரமானவை. அதாவது நான் வந்து என்னையே சொல்ல, மொசாத் மற்றும் சின்பத்தோட விசாரணை மிக கொடூரமானவை. ஏற்கனவே நான் ஒன்று சொல்லியிருப்பேன், புகழ்பெற்ற விசாரணை முறை. ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதியை பிடிச்சிட்டு போறாங்க, பிடிக்கிறாங்க, கைது பண்றாங்க. அவன் தொடர்ச்சியா அப்படித்தான் இருப்பான், பொதுமக்களை கொல்லுவான், அவன் மாறப்போறதுன்னு தெரிஞ்சா அவனை அடிக்கிறதில்ல, உதைக்கிறதில்ல. சின்பத்துல ஒரு இருட்டறையில வச்சு முகத்தை மூடி தொடர்ச்சியா அவன் தலையை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, தலையை உலுக்கிட்டே இருப்பாங்க, நாட்கணக்கில் ஆட்டுவாங்க. தன்னை போல பைத்தியம் ஆயிடுவான், வெளியே விட்டுருவாங்க, அவ்வளவுதான். அவனை அடிக்கிறது உதைக்க எதுவுமே இல்லை, பைத்தியம் பண்ணி விட்டுருது தீவிரவாதிகளை. இந்த மாதிரி அமைப்புகளோட விசாரணை வந்து மிக கொடூரமானதாக இருக்கும். இது இவங்க வரக்கு முன்னால் நான் ஏன் வந்து மொசாத்துக்கும் சின்பத்துக்கும் ஒப்பிட்டு பேசுறேன்னா, இவங்க வரக்கு முன்னால இந்தியா வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் வேட்டை கடந்தது. தொடர் குண்டுவெடிப்பு, மும்பை, ஏன் கோயம்புத்தூர்லேயே குண்டு வெடிச்சது, தனி மனித மத ரீதியான கொலைகள். தமிழ்நாட்டை மட்டும் உதாரணம் சொல்லணும்னா 100க்கு மேற்பட்ட இந்து இயக்க தொண்டர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஆனால் அதெல்லாம் முற்றாக நிறுத்தி காமிச்சிட்டாங்க. இவங்க வந்த பிறகு வந்து ஒப்பிட்டு பேசணும் அப்படின்னா அன்றைக்கு கொல்லப்பட்ட சதவீதத்தில் 5%, ஏன் 2% கூட இல்லை, அந்த அளவுக்கு இவங்க எண்ணெயை நிறுத்தி காமிச்சிருக்கிறாங்க. அதுபோக வந்து விமான கடத்தல்கள், அண்டை நாடுகளிலிருந்து திட்டமிடப்பட்ட ஆயுத கடத்தல், போதை மருந்து கடத்தல், கள்ள நோட்டுகள், இந்திய ரூபாய்கள் கள்ள நோட்டுகள் புழக்கத்தில் விடுதல் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாத வேட்டைக்காடா இந்தியா இருந்தது. அதையெல்லாம் 95% முற்றா நிப்பாட்டி காமிச்சிருக்காங்க. இப்ப தனி மனித கொலைகள் இல்லை, தொடர் குண்டுவெடிப்புகள் இல்லை, எல்லாத்தையுமே நிப்பாட்டி காமிச்சிருக்காங்க இவங்க. இது வந்து வருவதற்கு அடிப்படை முத்தாய்ப்பாக அமைந்தது வந்து மும்பை தொடர் குண்டுவெடிப்பு. இந்த மும்பை தொடர் குண்டுவெடிப்பு நடந்த பிறகுதான் நம்ம எல்லைகள் எப்படி பாதுகாப்பற்று இருக்குது, நம்முடைய உளவு அமைப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, பாதுகாப்பில் எந்த அளவுக்கு ஓட்டைகள் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இந்த பயங்கரவாதிகளை வேட்டையாடுவதற்குன்னு சொல்லி தனிச்சிறப்பான அமைப்பாக இதை உருவாக்குனாங்க. மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் தான் 2008 கடைசியில் இதுக்கான பில்லை கொண்டு வந்தார். எவ்வளோ பாராட்டினாலும் தகும். காங்கிரஸ் காலத்தில் கொண்டு வரப்பட்ட அமைப்பு இன்னைக்கு பாரதிய ஜனதா காலத்தில் மிகப்பெரிதாக வளர்ந்து நிற்குது. படிப்படியாக படிப்படியாக மிகப்பெரிதாக வளர்த்தி காமிச்சிருக்கிறாங்க இதை. நமக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கும். வானளாவிய ஏகப்பட்ட அதிகாரம் படைத்த காவல் அமைப்புகள் இந்தியாவில் இருக்கும்போது, குறிப்பாக சிபிஐ இருக்கும்போது எதற்கு என்ஐஏ அப்படின்னா, சிபிஐ வந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன், குற்றம் சார்ந்த எல்லா வழக்குக்கும் போவாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு வங்காளம் பெண் மருத்துவர் கொலையை சிபிஐ தான் கையில் எடுத்திருக்காங்க. என்ஐஏ அப்படி இல்லை, பயங்கரவாதிகளை எதிர்த்து, குறிப்பாக இஸ்லாமிய பயங்கரவாதிகளை எதிர்த்து போராடுவதற்கு, அவங்களை நசுக்குவதற்கு என்று சொல்லியே கொண்டு வரப்பட்ட அமைப்பு முற்றாக வெற்றி பெற்றிருக்காங்கன்னு இவங்களை சொல்லலாம். இன்னைக்கு சொல்லப்போனால் இவங்க சிபிஐ விடவே மிக அதிகாரத்தில் இருக்காங்க. இவங்க எங்கேயும் இந்தியாவுக்குள்ள சொல்றாங்க, யாருன்னாலும் கைது பண்றாங்க, விசாரணை கூப்பிடுறாங்க. அந்த மாநில அரசோட ஒப்புதல் தேவையில்லை. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு பயங்கரவாதி தூக்கணும் அப்படின்னா இங்க தமிழ்நாடு அரசு கேட்கறதே இல்லை. ஏன்னா சொன்னா ஒருவேளை தகவல்கள் வெளியே கசிங்கனால சொல்லாம வந்து கைது பண்றாங்க, விசாரணை பண்றாங்க. இவங்க வந்த பிறகு இவங்களுக்கான பாதுகாப்பை அந்த மாநில அரசு நிச்சயமா கொடுக்கணும். அந்த அளவுக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கு. பறிமுதல்கள், அவங்களுடைய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அப்படிம்பாங்க, இந்த செல்போன், இந்த லேப்டாப், இந்த மாதிரி பொருட்கள்லாம் பறிமுதல் பண்றாங்க. யார்ட்டையுமே கேட்கறது இல்லை. இன்றைக்கு வந்து சிறப்பான சட்டப்படி, அமித்ஷா கொண்ட சட்டப்படி வெளிநாடுகள்ல, இந்தியாவை தாண்டி வெளிநாடுகள்லையும் போய் கைது பண்றாங்க, பண்ணி காமிச்சாங்க. ஆப்கானிஸ்தான்ல போய் இந்த காபூல், இந்த சீக்கிய மத வழிபாட்டில் நடந்த குண்டுவெடிப்புக்கான குற்றவாளிகள்லாம் கைது பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு என்று தனி நீதிமன்றங்கள் இருக்கு. இந்த சராசரி மற்ற நீதிமன்றங்கள்ல இவங்க வழக்கு நடத்துறதில்ல, தனி நீதிமன்றங்கள்ல வழக்கு நடத்துறாங்க. தினம் தினம் விசாரணை நடக்குது, விடுமுறையெல்லாம் எடுத்துக்கிறதுல. மிக குறுகிய காலகட்டத்தில், கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு 3 மாசத்துக்குள்ள ஒரு கேஸை முடிச்சு இந்த பயங்கரவாதிகளை தண்டிச்சு காட்டுறாங்க. அதனால தான் இன்றைக்கு பயங்கரவாதம் இல்லாத இந்தியாவா வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே சொன்னது போல பிடிக்க இருந்த 100 பயங்கரவாதிகள்ல 95 பேர்த்துக்கு தண்டனை பெற்று கொடுத்துக்கிறாங்க. இதில் இந்த நீதிமன்றங்கள் நியமிக்கப்படும் நீதியரசர்கள் மிக மூத்த, மிக அனுபவம் வாய்ந்த நீதியரசர்களை சிறப்பாக நியமனம் பண்றாங்க இந்த மத்திய அரசு. இவங்க வந்து டெல்லி தான் தலைமையகம். அது டெல்லியை தாண்டி 15 இடங்கள்ல இந்தியா பூரா இதுக்கு கிளைகள் இருக்கு. தமிழ்நாட்டிலும் சென்னையில் இருக்கு. அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 2024 இந்த வருஷம் முடியறதுக்குள்ள இந்தியா முழுவதும் கிளைகள் அப்படி பார்க்கும்போது 40 கிளைகளுக்கு மேலே நான் கொண்டு வந்துருவேங்கிற கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மிக சிறியதாக ஆரம்பிக்கப்பட்டு படிப்படியாக படிப்படியாக மிக பெரியதாக வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னும் வருகின்ற காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நம்பர் ஒன் அமைப்பா நிச்சயமா உலகத்துல உலகம் பூரா தெரிஞ்ச இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளை வேட்டையாடும் அமைப்பா மாறுங்கிறது எனக்கு எந்தவித சந்தேகமே இல்லை. இதுக்கு தலைவர் வந்து டிஜிம்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து போலீஸ் துறை தலைவர் வந்து டிஜிபி அப்படிமா, இவங்க டிஜிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏடிஜி அப்படிங்கிறாங்க, அதுக்கப்புறம் ஐஜி, டிஐஜி, அப்புறம் எஸ்பி, அதுக்கப்புறம் அதிகாரிகள்லாம் காவலர்கள் வராங்க. இவர்கள் வந்து இந்த தலைமையில் இருக்கிறவங்க எல்லாமே மிக சிறப்பான மிக நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரிகளை போடுறாங்க.
ஒரு சில IRS அதிகாரிகளும் வந்திருக்கிறாங்க. ஆனால் அதிகமாக மிக நேர்மையான, மிக துணிச்சலான IPS அதிகாரிகள் தான் இதுக்கு நியமனம் பண்ணப்படுறாங்க. ஒரு டெல்லி வழக்கறிஞர் கொடுத்த தகவல் படி இன்னைக்கு வரைக்கும் 2024 இன்னைக்கு வரைக்கும் 2050 குற்றவாளிகளை, பயங்கரவாதிகளை தண்டிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வ இந்திய அரசு அதிகாரப்பூர்வ தகவல் படி 2023 வரைக்கும் 629 பயங்கரவாதிகளை கைது பண்ணியிருக்கிறாங்க. 56 கோடி ரூபாய் சொத்துக்களை முடக்கியிருக்காங்க. இது உலக சாதனை. அதாவது பிடிக்கிறதுல 95 பேர்த்துக்கு தண்டனை, 95% தண்டனை வாங்கி தரது மிகப்பெரிய விஷயம். இவங்களுக்கு நீங்களும் உதவலாம். இந்த NIAக்கு நீங்களும் உதவலாம். அவங்களும் அதை விருப்பப்படுறாங்க. இந்த நீங்கள் எந்த தகவல்கள், பயங்கரவாதிகள் தொடர்பான எந்த தகவல் கொடுத்தாலும் மிக பத்திரமாக உங்களுடைய ரகசியங்கள் பாதுகாக்கப்படும். அவங்க விரும்புகிறாங்க, அவங்க தான் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இரண்டு நம்பருமே பொதுவான NIA டெல்லியில் இருக்க நம்பர், ரெண்டு மொபைல் நம்பரும் நீங்கள் இதுக்கு கூப்பிட்டு தகவல் தரலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து NIAவோட மக்கள் தகவல் தொடர்பு அதிகாரி, அதாவது PRO அப்படிம்பாங்க, பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர். இவருமே IPS தான். ஜெயா ராய்ன்னு போட்டிருக்கு. இவருடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கிறாரு, இவருடைய லேண்ட்லைன் ஃபோன் கொடுத்துருக்காரு, அரசு இமெயில் கொடுத்துருக்காங்க. இது எந்த தகவலும் கசியாது, இங்கே தகவல் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து சென்னையில் இருக்க NIAவுடைய ஆஃபீஸோட அட்ரஸ், இங்கே வந்து தமிழ் பேசுவாங்க, அவங்களுடைய ஃபோன் நம்பர் இருக்குது, இமெயில் இருக்குது, இவங்களுக்கு நீங்கள் தகவல் கொடுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது பயங்கரவாதிகள் இருக்காங்க, அவங்க பயங்கரவாத செயல்கள் ஈடுபட்டிருக்காங்கன்னா இவர்களெல்லாம் முற்றாக ஒடுக்குவதற்கு நீங்களும் இந்த கொடுக்குற தகவல் ஒரு முக்கியமானது அமையும். இந்த பாரத தேசம், இந்த பாரத மக்கள் எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல், இந்த இஸ்லாமிய பயங்கரவாதம் இல்லாத நாடாக இருக்குன்னு தான் என்னுடைய ஆசை. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, அந்த ஒரு NIA அதிகாரி, ஒரு நேர்மையான அதிகாரி, ஒரு குடும்பத்தோட போயிட்டு வரும்போது குழந்தைகள் முன்னால் மனைவி இருக்கும்போது படுகொலை செய்யப்படுறாங்க. 21 குண்டுகள் பாயுது. மனைவி, அப்பாவி மனைவி மேலே 4 குண்டுகள் பாயுது. நம்ம சென்னை, நம்ம கோயம்புத்தூர் மத்திய சிறையில் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மிக கடுமையாக நடத்தினால ஒரு ஜெயிலரை எரிச்சு கொன்னாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய சர்வ சுதந்திரமான இந்த பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகளோட ஆட்டங்கள் இருந்தது. இன்னைக்கெல்லாம் முற்றாக கட்டுப்படுத்தியிருக்காங்க. இந்த எண்ணெய்க்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். நீங்களும் உங்களுக்கு தெரிந்த தகவல்களை இவர்களுக்கு கொடுத்து உதவலாம். மிக ரகசியமாக வச்சிருப்பாங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றிகள்.